வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு எப்பொழுது அறிவிப்பு வெளியிட போகிறாங்க, இதை பற்றின ஒரு முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொங்கல் பரிசுக்கு உண்டான நேரத்தை நாம் நெருங்கிட்டோம். பொங்கலே இன்னும் ஒரு 10 தினங்களில் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் இருக்குது. ஆனால் இன்னும் பொங்கல் பரிசு தமிழக அரசு இன்னும் அறிவிக்கலையே ஏன் அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குங்க. வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு பரிசாக பொங்கல் பரிசு ஆசிரியர் நம்மளுடைய மக்களுக்கு நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வழங்கியிருக்காரு. பொங்கல் பரிசை பெறுவதற்கு நீங்கள் இப்போந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. பொங்கல் பரிசில் என்னென்னலாம் இருக்கும், யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2026 5000 ரூபாய் தரது உறுதியாக்கப்பட்டுள்ளது. பொது விநியோக முறையின் கீழ் வரும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும், ஸோ அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பொங்கல் பரிசு அரசு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறதா சொல்லியாச்சுங்க. ஸோ பொது விநியோக திட்டத்தின் கீழே அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பொங்கல் பரிசு வழங்கப்படும். ஆனால் அரசு ஊழியர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படாது என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. ஸோ பொங்கல் பரிசு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 வகையான பொருட்களையும் சேர்த்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு பற்றி 10 விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பொங்கல் பரிசு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் தமிழக அரசால் எந்த விதமான அப்டேட்டும் வரல அப்படின்றது ஒரு இதாக இருக்குது. 2026ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளை நெருங்கி வரும் நிலையில் புதுச்சேரி யூனியன் பிரதேச அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிறப்பு பரிசு தொகுப்பு மற்றும் பண உதவி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை முடுக்கிவிட்டிருக்காங்க. ஸோ அங்கே நடந்துருச்சு, தமிழகத்தில் இன்னும் நடக்கலை. தமிழக அரசின் முன்னேற்பாடுகள் மற்றும் டோக்கன் விநியோகம் குறித்த முழு தகவல்கள், பரிசு தொகை எவ்வளவு இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எகிரி கொண்டிருக்கு. இதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். தற்பொழுது வந்துள்ள தகவல்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அடிப்படையில் 2026 பொங்கல் பரிசு குறித்த சில விஷயங்கள் நமக்கு கண்ணில் எதிர்பார்க்குறோம். பொங்கல் பரிசு 2026 எதிர்பார்ப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, பணப்பரிசு 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் இந்த முறை ரொக்க பரிசு 1000த்திலிருந்து மினிமம் 1000த்திலிருந்து 3000 இல்லைன்னா 5000 வரை உயர்த்தப்படலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் அதிக எதிர்பார்ப்புகள் எகிரி கொண்டிருக்கு. பரிசு பொருட்கள் ரொக்க பணத்துடன் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை முக்கிய பொருட்களாக வழங்கப்படும் என குறிப்பிட்டார். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, பொங்கல் பரிசு திட்டத்தின் கீழ் இறுதி மற்றும் விவரங்கள் வழக்கமாக டிசம்பர் மாதத்தில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் தமிழக அரசால் அதிகாரப்பூர்வமாக கணக்கிடப்படும். பயனாளிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள 2.20 கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் வாழ்வு மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுவார்கள் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
மேலும் இலவச வேட்டி சேலை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி மற்றும் சேலை வழங்கும் திட்டமும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். அதையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்தைப்படுத்துதல், மக்களின் எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்க்குறப்ப கடந்த ஆண்டில் ரொக்க பரிசு வழங்கப்படாததால் ஏற்பட்ட அதிருப்தியை கருத்தில் கொண்டு இந்த முறை ரொக்க பணம் வழங்குவது குறித்து உறுதியாக இருக்கிறது தமிழக அரசுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க எல்லாருமே, இந்த ரொக்க பணம் பரிசு எப்போ கொடுக்க போகிறாங்க. நிதிச்சுமை வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000 கோடி வந்து பார்த்திங்க 5000 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க மணி. ரொக்க பரிசு வழங்கப்பட்டால் அரசுக்கு சுமார் 11,000 கோடி கூடுதல் நிதிவை தேவைப்படும். நிதிநிலை சவால்களை எதிர்கொண்டு அரசு எவ்வளவு தொகையை ஒதுக்கும் என்பது முக்கிய விஷயமாக உள்ளது. தரக்கட்டுப்பாடு, அரசியல் முக்கியத்துவம் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். நிதிநிலை ஆலோசனை, பரிசு தொகுப்பிற்கான மொத்த நிதி ஒதுக்கீடு மற்றும் ரொக்க பரிசு தொகை எவ்வளவு வழங்குவது என்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நிதித்துறை மற்றும் உணவுத்துறை பொருள் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பொருட்களுடைய கொள்முதல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பரிசு தொகுப்பில் இடம்பெறவுள்ள அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்துள்ளார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் TNSTC மற்றும் கூட்டுறவு துறையின் மேற்கொண்டு வருகிறது. டோக்கன் அச்சிட்டு கொடுக்க போகிறாங்க. பரிசு விநியோகத்தை நெரிசல் இல்லாமல் சீராக கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் டோக்கன்கள் எல்லாமே நீங்கள் சென்று பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ இந்த மாதிரி ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட பொங்கல் பரிசு சம்மந்தப்பட்ட முக்கியமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.